அன்பு நண்பர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு லக்கணத்தில் சனி பகவான் இருந்தால் என்னென்ன யோகங்கள், அதற்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஜாதகத்தில் லக்கணம் என்பது ஜாதகரின் உடல், குணம் மற்றும் தோற்றத்தை குறிக்கும் ஒரு இடம். இங்கே மனோகாரகன் என்று போற்றப்படும் சந்திரன் அமர்வது ஜாதகருக்கு ஒரு கனிவான மற்றும் வசீகரமான தோற்றத்தை தரும். லக்கணத்தில் சந்திரன் இருப்பவர்கள் எதையும் மன ரீதியாக அணுகுபவர்கள், அதிக கற்பனை திறன் கொண்டவர்கள். இந்த லக்கணத்தில் சந்திரன் இருப்பவர்கள் அவர்கள் பார்ப்பதற்கு எப்போதும் இளமையாகவும் முகத்தில் ஒரு விதமான பொலிவுடனும் காணப்படுவார்கள். இவர்களது மனம் அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியதாக இருப்பதால் மனதை கட்டுப்படுத்தவும் யோக பலன்களை அதிகரிக்கவும் பல சக்தி வாய்ந்த பரிகாரங்களை செய்வது அவசியமாகும். தினமும் காலையில் எழுந்தவுடன் தனது தாயின் பாதங்களை தொட்டு வணங்குவது சந்திர தோஷங்களை நீக்கி வெற்றியை தரும். திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வதும் திருப்பதி வெங்கடாஜலபதியை மனதார துதிப்பதும் இவர்களது பொருளாதார சிக்கல்களை தீர்க்கும்.
பௌர்ணமி அன்று நிலவு ஒளியில் அமர்ந்து ஓம் சந்திராய நமக என்ற ஒரு மந்திரத்தை 108 முறை ஜெயிப்பதன் மூலம் மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான புத்தி பிறக்கும். முத்து மோதிரத்தை வலது கை மோதிர விரலில் அணிவது இவர்களது ஆரோக்கியத்தையும் மன வலிமையையும் மேம்படுத்தும். ஏழை எளியவர்களுக்கு பால், தயிர் அல்லது பச்சரிசி போன்ற வெண்மை நிற பொருட்களை தானமாக வழங்குவது இவர்களுக்கு பித்ருக்களின் ஆசையை பெற்றுத்தரும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் திங்கட்கிழமை விரதம் இருந்து அம்பிகையை வழிபடுவது திருமண தடைகளை நீக்கி மகிழ்ச்சியான வாழ்வை தரும். வெள்ளி பாத்திரத்தில் தண்ணீர் குடிப்பது இவர்களது ஜாதகத்தில் சந்திர பலத்தை அதிகரிக்க செய்யும். கோபத்தை குறைத்து சாந்த குணத்தை வளர்த்து கொள்வதன் மூலம் இவர்களால் எந்த ஒரு கடினமான காரியத்தையும் சாதிக்க முடியும். ஏழை பெண்களுக்கு திருமணத்திற்கு தேவையான மாங்கல்ய பொருட்களை தானமாக வழங்குவது இவர்களது வம்சத்தையே தழைக்க வைக்கும். நவகிரகத்தில் உள்ள சந்திர பகவானுக்கு வெண்மை நிற பட்டு வஸ்திரம் சாற்றி வழிபடுவது இவர்களது கர்ம வினைகளை நீக்கி பெரும் புகழை அள்ளித்தரும். தண்ணீர் மற்றும் நீர்நிலைகளை எப்போதும் சுத்தமாக வைத்திருப்பதும் வீட்டில் வளர்ந்து வரும் பெண் குழந்தைகளுக்கு இனிப்புகளை வழங்குவதும் சந்திரனின் அருளை பெற்றுத்தரும் உன்னதமான வழியாகும்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் கொடுத்து உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து அவர்களும் சந்திரனின் அருளை பெற வழிவகை செய்யுங்கள். மேலும் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்களை பெற எமது அனைத்து அறிவோம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.